இந்திய ஜனநாயக கட்சியின் அச்சிறுப்பாக்கம் நகர செயலாளர் பிறந்தநாள் விழா கட்சி நிர்வாகிகளுடன் கொண்டாடப்பட்டது. இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பாரிவேந்தர், கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து ஆகியோரின் ஆசியுடன் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் எஸ்.முத்தமிழ் செல்வன் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்ட தலைவர் இ.பாக்யராஜ் தலைமையில் அச்சிறுப்பாக்கம் நகர செயலாளர் சி.சுரேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. முன்னதாக கட்சி நிர்வாகிகள் நகர செயலாளருக்கு சால்வை மற்றும் மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆ.சிலம்பரசன் மற்றும் மாநில துணை பொறுப்பாளர்கள் எலப்பாக்கம் கிருஷ்ணன், எம்.விநாயகமூர்த்தி, எஸ்.ஆர்.முருகன், மாவட்ட பொருளாளர் சிவா, மாவட்ட இளைஞரணி கவிதாசன், மாவட்ட மகளிர் அணி மீரா சசி, அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய தலைவர் வினோத்குமார், ஒன்றிய பொருளாளர் முருகன், ஒன்றிய இளைஞரணி ரங்கநாதன், அச்சிறுப்பாக்கம் நகர தலைவர் அருணாச்சலம் உள்ளிட்ட நகர பேரூர் ஒன்றிய கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிறந்தநாள் கேக் மற்றும் இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
ஒரு சால்வை
பிளேட் வேணும் வர வந்துட்டா.
ம்.
இல்லப்பா, நான் அப்பட்டமா போஸ்ட் கொடுக்குற மாதிரி பார்க்காத.
இப்போதான் கிளாப் பண்ணணும். அண்ணா ஊதுங்கண்ணா. கத்தி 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 சைஸ பாக்கெட்லேயே சைஸ் கத்தி.
ஏய், கேக் அப்படியே விட்டுறேன்.